உறவுகளுக்கு வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வழிகாட்டி எம்மை உருவாக்கம், தமிழர் வரலாற்றின் மீது உறுதி.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
நாம் தமிழர் கண்டிக்கின்றோம்.
நாம் தமிழர் கண்டிக்கின்றோம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கல் குவாரியை மூடும் வரை,
கல் குவாரியை மூடும் வரை,
கல் குவாரியை மூடும் வரை
கல் குவாரியை மூடும் வரை குவாரியை அகற்றிவிடு.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
பிரபாகரன் பிள்ளைகள் விடமாட்டோம்.
பிரபாகரன் பிள்ளைகள் விடமாட்டோம்.
நாம் தமிழர் விடமாட்டோம்.
நாம் தமிழர் விடமாட்டோம்.
அகற்று வரை விடமாட்டோம்.
விடமாட்டோம்.
கல்.
நினைக்கிறதே வந்து நம்ம நிம்மதியா வீட்டுல நம்ம பிள்ளை குட்டிங்களோட சந்தோஷமா இருக்கணும்னு அப்படிதான். ஆனா.
ஆளுங்களுக்கு தெரியவே தெரியாது. ஒரு கல்குவாரி ஆரம்பிக்கணும்னா அந்த கல்குவாரி பக்கத்துல குடியிருப்புகள் முதல்ல இருக்கு.
தொடர்ச்சியாக இந்த மண்ணில் ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் என்பது தினம் தினம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை உறுதி செய்திருக்கிறார். இந்த அரசு ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு அனுமதி வழங்கி இருக்கிறதுங்கிறார். அப்ப என்ன அர்த்தம்? நாங்கள் கொடுக்கிற கண்டன முழக்கம் என்ன அப்படின்னா, இயற்கை வளம் பாதுகாக்கப்படணும். அதற்கு வருவாய்த்துறையும் கனிம வளத்துறையும் அதற்கு மக்களோடு நிக்கணும். என் மக்கள் இந்த போராட்டத்தை இருபத்தி ஐந்து நாட்களுக்கு மேல போராடுறாங்க. பல முறை கேட்டாங்க, நாம் தமிழர் கட்சி வருமா? நாங்கள் நடத்துகிற நாம் தமிழர் கட்சி இந்த போராட்டத்துக்குள்ள கலந்துக்குமா? நாங்கள் உறுதிபட சொன்னோம், நாங்கள் மக்களோடு நிற்போம், குவாரியை அகற்றும் வரை உங்களோடு நிற்போம். ஆனால் உங்கள் உடனிருப்பவர்களோடு இணைந்து நிற்க மாட்டோம். ஏன் எல்லா கட்சிக்காரனும் வர்றாங்கிறீங்க? இந்த அஞ்சு வருஷத்துக்கு முன்னால நோண்டுறவன் யாரு? இன்னைக்கு உங்களோட உட்கார்ந்து இருக்கிறவர். இன்னைக்கு நோன்றவரு நாளைக்கு இதே போராட்டத்துல மனிதர் புனிதரால வந்து இங்க உட்கார்ந்து இருப்பார். இப்ப சொல்லுங்க, நாம் தமிழர் கட்சி அங்க நிக்கணுமா இங்க நிக்கணுமான்னு?
செய்திகளை உடனுக்குடன் லீடர் தமிழ்நாடு யூடியூப் சேனலில் லைக் மற்றும் ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.